தமிழக மக்களின் நலனை எதிர்நோக்கி மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் திரு விஜய் அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான நடவடிக்கைகளை தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு நாம் மேற்கொண்டு வருவதை அனைவரும் அறிவீர்கள். அதன் ஒரு பகுதியாக நமது கழகத்தில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணியை மேற்கொள்ள உறுப்பினர் சேர்க்கை அணியை நம் வெற்றி தலைவர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் அடுத்த கட்டமாக கடந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி இரண்டு கோடி உறுப்பினர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்கும் வகையில் நாளை முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் உறுப்பினர் சேர்க்கைக்கான பிரத்யேக செயலி அறிமுக நிகழ்வு நடைபெற உள்ளது. சென்னை பனையூரில் உள்ள தலைமை நிலைய செயலகத்தில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் இந்த பிரத்யேக செயலியை மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து உறுப்பினர் சேர்க்கை பணியை துவக்கி வைக்க உள்ளார். ஏற்கனவே டிவிகே டாட் ஃபேமிலி என்ற இணையதளம் வாயிலாக பொதுமக்கள் தங்களை தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக இணைத்துக் கொள்ளும் நடைமுறை தொடர்ந்து செயல்பாட்டில் இருப்பதை அனைவரும் அறிவீர்கள். தற்போது நம் வெற்றி தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்தும் இந்த செயலி வாயிலாகவும் பொதுமக்கள் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொள்ளலாம். மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடி முகவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளிலும் நேரில் சென்றும் கழகத்தில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணியை மேற்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த செயலி வாயிலாக கழகத்தின் அனைத்து நிலை நிர்வாகிகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து கழகத்தில் உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஆகவே நாளை நடைபெற உள்ள உறுப்பினர் சேர்க்கை செயலி அறிமுக கூட்டத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை அணியின் நிர்வாகிகள் ஆகியோர் மட்டும் நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றும் வெற்றி தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி உறுப்பினர் சேர்க்கை பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்.